myv3ads உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம எம்டி சார் வந்து சக்தி ஆனந்தன் சார் வந்து நம்ம லைஃப் நல்லா இருக்கணும், நம்மளை நம்பி வந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவர் எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி நமக்காக சப்போர்ட் பண்ணி ரொம்ப தூரம் போராடிட்டுருக்காரு. இவ்வளோ தூரம் நமக்காக அவர் போராடும் போது நான் வந்து உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து அவருடைய யூடியூப் சேனல் ஆரம்பித்து 10 மாதம் மேலே ஆகுது. 10 மாதம் மேலே ஆகி அவருடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பார்த்திங்கன்னா 2,36,000 பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அது என்ன காரணத்தினால பண்ணாமல் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஒன்று தெரிஞ்சு பண்ணாமல் இருக்காங்களா, இல்லை தெரியாமல் பண்ணாமல் இருக்காங்களா, இல்லை ஒரே ஃபேமிலியில் வந்து ஒரு 4-5 ஐடி போட்டிருப்பாங்க, அதனால் வந்து ஒரு ஐடி போட்டு ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த வீடியோ எல்லாருமே நம்ம பார்த்தா போதும் அப்படின்ட்டு இருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ எப்படி இருந்தாலும் இனிமேலாவது எல்லாருமே வந்து அவருடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து நான் தனிப்பட்ட முறையில் நான் உங்ககிட்ட உறுப்பினர்கள், நம்ம myv3ads உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து தனிப்பட்ட முறையில் நான் அன்பான வேண்டுகோளாக உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இப்போ வந்து ஒரே ஃபேமிலியில் ஒரு 5 ஐடி போட்டிருப்பாங்க, அதில் வந்து ஒரு ஐடி மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த வீடியோ வந்து ஃபாலோ பண்ணால் போதும் அப்படின்ட்டு எல்லாருக்கும் நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தாலுமே நீங்கள் எல்லாருமே வந்து அவருடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணிவிட்டு அவர் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் எல்லா மொபைல்லையும் பாருங்கள். ஏன்னா நமக்காக இவ்வளோ தூரம் அவர் போராடுறாரு, இந்த ஒரு விஷயத்தை கூட நம்ம அவருக்காக பண்ணக்கூடாதா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. அதனால் அவர் ஒவ்வொரு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கும்போது அவருக்கு வந்து யூடியூப்பில் ஏதோ ஒரு வருமானம் அவருக்கு அந்த யூடியூப்லேருந்து போகும். அந்த வருமானம் வந்து நமக்கு ஏதோ ஒரு வகையில் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனாலையோ அவர் வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்குறதுனால நமக்கு எந்த வகையிலும் நமக்கு எந்த ஒரு லாஸும் ஆக போகிறதில்ல. நமக்காக இவ்வளோ தூரம் அவர் போராடும் போது நம்ம வந்து இந்த ஒரு சப்போர்ட்டாவது நம்ம பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள். கண்டிப்பாக எல்லாருமே இதுக்கு வந்து ஒத்துழைப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி MD sir YouTube சேனலை வந்து உண்மையாகவே சப்ஸ்கிரைப் பண்ண தெரியாமலும் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க வந்து எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு பின்னாடி வீடியோவில் காட்டுறேன். அதை பார்த்து கரெக்டாக அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவர் வீடியோவை எப்போ வந்து அப்லோடு பண்ணாலும் அந்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த மாதிரி வரப்போ அவருடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மொபைலில் வந்து யூடியூப் வந்து சிம்பிள் இருக்கும், அதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு ரைட் சைடில் மேலே பாருங்கள், சர்ச் அப்படின்ற சிம்பிள் இருக்கும், அதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து டைப் பண்ணுங்கள். அந்த இடத்துல வந்து myv3ads MD ஃபாரூம் அப்படின்னு வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்த உடனே நிறைய யூடியூப் வந்து வரும். நம்ம myv3 logo போட்டு வரும். இது எல்லாமே அப்படியே பார்த்துட்டே வாங்க. இது வந்து அவருடைய சேனல் இல்லை. அவருடைய சேனல் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். அப்படியே கீழே வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எம்டிஸ் இம்பார்ட்டன்ட் மெசேஜ்னு இருக்கும், அவருடைய ஃபோட்டோ இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு பக்கமே பாருங்கள், எம்டிஸ் இம்பார்ட்டன்ட் மெசேஜ் 20/6/2024ன்னு இருக்கும். இதை வந்து லாஸ்ட்டாக அந்த வீடியோ. அதுக்கு கீழே பாருங்கள், myv3ads MD ஃபாரம்னு இருக்கும், அவருடைய சேனல் நேம் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம myv3ads logo இருக்கும். அதை வந்து டச் பண்ணுங்கள். அந்த லோகோவை டச் பண்ண உடனே அவருடைய ஃபோட்டோ போட்டு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும், myv3ads MD farm official channel இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அவருடைய இமெயில் ஐடி இருக்கும். அதுக்கு கீழே வாழ வைத்து வாழ், தீமைக்கு நன்மை செய். அதுக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம myv3ads logo இருக்கும். இதுதான் அவருடைய யூடியூப் சேனல். அந்த லோகோவை டச் பண்ண உடனே இந்த மாதிரி வருது அப்படின்னா தான் அவருடைய சேனலு. மற்ற சேனல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது வந்து அவருடைய சேனல் இல்லை, அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. அதுக்கு கீழே அப்படியே வாங்க, நம்ம லோகோவுக்கு நேராக பார்த்தீங்கன்னா லோகோவுக்கு நேராக myv3ads MD ஃபார்ம்னு இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியும், எத்தனை வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்றது அது பக்கமே இருக்கும். அதுக்கு கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் ஆகிடும். அதுக்கு பக்கமே பெல் ஐக்கான் இருக்கும். அதை வந்து டச் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம myv3adsல நம்ம MD sir வந்து எப்போ இந்த சேனலில் வந்து அவர் வந்து வீடியோ அப்லோடு பண்ணுறாரோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் உடனே வந்துடும். அப்போ வந்து நீங்கள் வந்து உடனே போயிட்டு அவருடைய வீடியோவை பார்த்துக்கலாங்க. அதே மாதிரி அந்த யூடியூப்பில் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வரல அப்படின்னாலும் நீங்கள் வந்து அந்த யூடியூப்பில் வந்து ஓப்பன் பண்ண உடனே மேலே பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் இருக்கும். அதை டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் வீடியோ போட்டிருந்தால் அதில் வந்து அவருடைய அந்த லிங்க் வந்து வந்திருக்கும். அதை டச் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச நம்ம myv3ads உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து புதுசாக உள்ளே வந்திருப்பாங்க, அவங்களுக்கு வந்து இதை பற்றி தெரியாது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.